நிறைய பேர் பர்சனலாகவும் கமெண்ட்லேயும் ஜம்ப்பு நீங்கள் பண்ணுறீங்க, அந்த ஜம்ப்பை கொஞ்சம் ட்ரிக்ஸ் சொல்லிக் கொடுங்க, உங்களை மாதிரி பண்ணணும் அப்படின்றாங்க. ஜம்ப்புக்கெல்லாம் ட்ரிக்ஸ் கிடையாது. சின்ன வயசுலேருந்தே குதிச்சு ஜம்ப் பண்ணிகிட்டு இருந்துக்கணும். திடீர்னு யாருமே அந்த விஷயத்தை பின்பற்றாதீங்க, சரிங்களா? சரியான கோச்சுக்கிட்டோ ட்ரைனிங் பண்ணுங்கள், அவங்க சொல்லித் தருவாங்க, அதன்படி பண்ணுங்க. எந்த வீடியோவை பார்த்தும் பண்ணாதீங்க. சுளுக்கு தசை பிடிப்பெல்லாம் ஏற்படும். இப்போ காலேஜ் போகிறவங்களுக்கும் கால் பிரச்சனை வரும். வேலைக்கு போகிறீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் அப்படியே இருக்கணும். ஆஸ்பத்திரியில் போய் சரி பண்ணணும், இல்லைன்னா கட்டுற இடத்துல போய் சரி பண்ணணும். அதெல்லாம் நிதானமாக நேர்த்தியாக குதிக்கணும். நான் வந்து படிக்கும்போது விளையாட்டில் இருந்தவன். ரன்னிங் ஓடுவேன், ஹை ஜம்ப் தாண்டுவேன், லாங் ஜம்ப் தாண்டுவேன். சரி, அந்த சிஸ்டமேட்டிக்காக அது வந்து கற்றுக் கொடுத்துருக்குது. நம்ம குதிக்கிறதுக்கே அதாவது நம்மளும் அடிக்கடி டெய்லியுமே குதிக்க முடியாது. டெய்லியும் குதித்தாலும் பிரச்சனை தான். அப்பப்போ தேவைப்படும் போது லைட்டாக வாக்கிங்கு ஜாக்கிங் எல்லாம் போயிட்டு குதிப்பேன், சரிங்களா? முயற்சி செய்யாதீங்க. சரியான கோச்சு கிட்ட போய் பயிற்சி செய்யுங்க. அவங்க ஓகே உங்களுக்கு குதிக்கிற மாதிரி இருந்தால் குதிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம்.